Hi friends, welcome to top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து முக்கியமான தலைவர்களினுடைய அரசியல் குருக்கள் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம top seven Tamil அகாடமியில் நியூவாக டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த பேட்சில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட்டு இருக்குது, பிடிஎஃப் ஃபார்மேட் டெஸ்ட்டும் வந்து இருக்குது. வீக்லி ஒன்ஸ் வந்து டெஸ்ட்டு, ரிவிஷன் டெஸ்ட்டு, இந்த மாதிரி டெஸ்ட் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். டெஸ்ட் பேட்ச் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் கொடுக்குறோம், செக் பண்ணி பாருங்கள். தெளிவாக செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா நாளைக்கு, சரிங்களா? ஸோ பிப்ரவரி பதினாலு நாளைக்கு தான் லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளே ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த வீடியோக்குரிய கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்து முக்கியமான தலைவர்களினுடைய அரசியல் குருக்கள் தான் வந்து பார்க்க போகிறோம். இது ஒவ்வொரு லெசன்ஸும் வந்து படிக்கும்போது அங்கங்கே வந்து பாயிண்ட்ஸ் வந்து நோட் பண்ணியிருப்பீங்க. ஸோ தனியாக அந்த மாதிரி மொத்தமாக உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் புக்கிலேருந்து கொடுக்கும்போது, இந்த டாப்பிக்கில் கொடுக்கும்போது இதை தனியாக நீங்கள் ரீகால் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதை மட்டும் படிக்கும்போது கண்டிப்பாக வந்து மறக்காது, சரிங்களா? ஸோ அதனால நம்ம தனியாக கொடுத்துருக்கோம். ரொம்ப முக்கியமான ஜிகே கொஸ்டின் கொஸ்டின் பார்க்கலாம். ஜவஹர்லால் நேருவினுடைய அரசியல் குரு யார்? ஆன்சர் மகாத்மா காந்தி. ஜவஹர்லால் நேருவினுடைய அரசியல் குரு மகாத்மா காந்தி. மகாத்மா காந்தியினுடைய அரசியல் குரு கோபால கிருஷ்ண கோகலே. மகாத்மா காந்தியினுடைய அரசியல் குரு கோபால கிருஷ்ண கோகலே. கோபால கிருஷ்ண கோகலே அரசியல் குரு எம்ஜி ரானடே. கோபாலகிருஷ்ண கோகலேவினுடன் அரசியல் குரு எம்ஜி ரானடே. பகத்சிங்கின் அரசியல் குரு லாலா லஜபதி ராய். பகத்சிங் அரசியல் குரு லாலா லஜபதி ராய். சுபாஷ் சந்திரபோஸினுடைய அரசியல் குரு சித்தரஞ்சன் தாஸ். சுபாஷ் சந்திரபோஸின் அரசியல் குரு சித்தரஞ்சன் தாஸ். சுபாஷ் சந்திரபோஸின் ஆன்மீக குரு வந்து விவேகானந்தர். விவேகானந்தரினுடைய அரசியல் குரு ராமகிருஷ்ண பரமஹம்சர். விவேகானந்தரின் அரசியல் குரு ராமகிருஷ்ண பரமஹம்சர். சிவாஜியின் அரசியல் குரு தாதாஜி கொண்டதேவ். சிவாஜியின் அரசியல் குரு தாதாஜி கொண்டதேவ். சிவாஜியின் மதகுரு ராம்தாஸ். சிவாஜியின் மதகுரு ராம்தாஸ். காமராஜரின் அரசியல் குரு சத்தியமூர்த்தி. காமராஜரின் அரசியல் குரு சத்தியமூர்த்தி. ராஜாஜியின் அரசியல் குரு மகாத்மா காந்தி. வ உ சியின் அரசியல் குரு பாலகங்காதர திலகர். வ உ சியின் அரசியல் குரு பாலகங்காதர திலகர். முத்துராமலிங்க தேவரின் அரசியல் குரு சுபாஸ் சந்திரபோஸ். முத்துராமலிங்க தேவரின் அரசியல் குரு சுபாஸ் சந்திரபோஸ். வாஞ்சிநாதனின் அரசியல் குரு வாவே சுப்பிரமணிய ஐயர். பாரதியாரின் அரசியல் குரு பாலகங்காதர திலகர். பாரதியாரின் ஞானகுரு சாருமதி நிவேதிதா.
இந்த வீடியோவில் வந்து முக்கியமான தலைவர்களினுடைய அரசியல் குருக்கள் தான் வந்து பார்த்தோம். ரொம்ப முக்கியமான ஜிகே கொஸ்டின்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்த்தது. முடிஞ்சால் நோட் பண்ணிக்கோங்க, திரும்ப திரும்ப ரீகால் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கிற லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா நாளைக்கு பிப்ரவரி பதினாலு. அதுக்குள்ளே ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் பேட்ச் பற்றி ஃபுல் டீட்டெயில் வந்து தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலில் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதுக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து கொடுக்குறோம். செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஜாயின் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.